இறைவனுக்கு வணக்கம். இறைவனுக்கு வணக்கம். சகல காரியங்களை சித்தி தரக்கூடிய ஸ்ரீ சுதர்சன மாலா மந்திரம் என்ற இந்த மந்திரத்தை தற்பொழுது கூறுகிறேன். ஓம் ஸ்ரீம் க்ரீம் க்ளீம் கிருஷ்ணாய கோவிந்தாய கோபீஷண வல்லபாய வராய பரமபுருஷாய பரமாத்மனே பரகர்ம மந்திர யந்திர தந்திர ஔஷதாஸ்திர சஸ்திராணி சம்ஹர சம்ஹர மிருத்யோர்மோஷய மோஷய. ஓம் நமோ பகவதே மகா சுதர்சனாய தித்ர ஜுவாலா பரிதாய சர்வதிக்ஷோபனகராய ஹும் பட் பிரக்மனே பிரம்ஜோதிஷே ஸ்வாகா. இதை தினசரி 27 முறை பக்தி சிரத்தையுடன் காலையில் பாராயணம் செய்து வரும் பொழுது கஷ்டங்கள் அனைத்து நீங்கி எதிரிகளின் பலம் குறைந்து அனைத்து காரியங்களிலும் சகல காரியங்களும் சித்தி பெறுவீர்கள். எனவே இந்த மந்திரத்தை தினசரி 27, 28, 48, 54, 96, 108 என்ற எண்ணிக்கையில் ஏதாவது ஒரு எண்ணிக்கையில் பாராயணம் செய்து வரும் பொழுது அவர்களுக்கு அனைத்து விதமான கஷ்டங்களும் நீங்கி வெற்றி பூரணமாக முழுமையாக கிடைக்கும்.